ஷட்விதார்த்தம். வாமதேவர் முருகப்பெருமானை நோக்கி, பகவானே, விசேஷ ஞான அமிர்தவாரியே, உம் அகண்டமான சிவசம்பத்தை அடைவதற்கு சட்விதார்த்த பரிஞானம் முக்கியமானது என்று திருவாய் மலர்ந்து அருளினீர்கள். அதை விளக்கி அந்த அர்த்தத்தின் வழியையும் ஞானத்தின் வழியையும் அந்த அர்த்தத்தால் அறியக்கூடிய பொருள் இன்னது என்பதனையும் அதை அடைவதால் உண்டாகும் பயன் முதலியவற்றையும் சொல்ல வேண்டும். இதை அறியாமல் பல சாஸ்திரங்களால் மோகிக்கப்பட்டு உழல்கிறேன். இதைவிட்டு சிவபாதமாகிய தாமரையிலிருந்து பெருகும் அமுதத்தை உண்டு இந்த அஞ்ஞானத்திலிருந்து நீங்கி சிவானந்தத்தை அனுபவிக்க தங்களின் கிருபையை கருதி சரணடைந்தேன்.